குவைத் இந்திய தூதரகம் இந்தியர்களுக்கு விடுத்துள்ள முக்கியமான எச்சரிக்கை பதிவு தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil TV யினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். குவைத் இந்திய தூதரகம் இந்தியர்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. குவைத் இந்திய தூதரகம் சார்பில் குவைத்திலுள்ள இந்தியர்கள் மற்றும் தாயகத்தில் உள்ள அனைவருக்கும் வேலைக்கு வருவது தொடர்பாக போலியான வாக்குறுதிகளை நம்பி வேண்டாம் என்று அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது. கடந்த நவம்பர் மாதம் முதல் தற்போது வரையில் நூற்றுக்கணக்கான இந்திய இளைஞர்களுக்கு போலியான வேலைவாய்ப்பு ஆசை வார்த்தைகளை கூறி குவைத்தில் உள்ள பிரபலமான கம்பெனிகள் லெட்டர்பாட்டை பயன்படுத்தி வேலைவாய்ப்பு உத்தரவு வழங்கி ஏமாற்றப்பட்டது தொடர்பாக பல புகார்கள் தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றன. குவைத் இந்திய தூதரகத்துக்கு வந்த நிலையில் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதில் சில நிறுவனங்களின் பெயர்களை அவர்கள் குறிப்பிடுகின்றனர். இதில் Kuwait oil company, the Sultan centre, M B T C company, bridge general company, contracting company உள்ளிட்ட மேலும் பல்வேறு கம்பெனிகள் பெயரில் இந்த மோசடிகள் இடம்பெற்று கொண்டே இருக்கின்றன. போலியான வேலைவாய்ப்பு உத்தரவாதம் வழங்கி ஏமாற்றப்பட்ட கம்பெனிகளின் பெயர் விவரங்கள் முழுவதும் தெரியவரவில்லை. மற்றும் உங்களுக்கு வழங்கப்படும் விசா சம்பந்தப்பட்ட நம்பகத்தன்மை குவைத் இந்திய தூதரகத்தின் தொழிலாளர் பிரிவு மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி தெரிந்து கொள்ளலாம் என்றும் அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். தயவு செய்து குவைத் உள்ளிட்ட வளைகுடா நாடுகளுக்கு வேலைக்கு வர நண்பர்களுக்கு இந்த எச்சரிக்கை பதிவை தெரியப்படுத்துங்கள் என்று நாங்கள் பார்த்த விடயம், குவைத்தில் உள்ள இந்திய தூதரகம் இந்தியர்களுக்கு விடுத்துள்ள முக்கியமான எச்சரிக்கை பதிவை தந்திருந்தோம். இந்த தகவலை இலங்கை வாழ் நண்பர்களும் கருத்தில் கொண்டு செயற்படுங்கள். எமது இந்த தகவலை குவைத் வாழ் நண்பர்களுக்கு, இந்திய வாழ் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். போலி முகவர்களை கண்டு ஏமாறந்து விடாதீர்கள். இந்த தகவல் குவைத் தமிழ் பசங்க ஃபேஸ்புக் லைக் பேஜிலிருந்து அவர்கள் அனுமதியுடன் எடுத்து இந்த தகவல்களை நாங்கள் பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய சேவைகள் மேன்மேலும் தொடர வாழ்த்தி நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.